பாம்பன் மீனவர் வலையில் அரிய வகையான கூரல் மீன்கள் இரண்டு சிக்கின. 51 கிலோ எடை கொண்ட இந்த இரண்டு மீன்கள் ரூபாய் 1,27,500க்கு விற்பனையானது. இதனால் பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் மன்னார் வளைகுடா கடற்பகுதியிலிருந்து நேற்று 90க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்கச் சென்றனர். பின்னர் மீன்பிடித்துவிட்டு இன்று மீனவர்கள் கரை திரும்பினர். இதில் மீனவர் வலையில் 22 கிலோ மற்றும் 29 கிலோ எடையில் இரண்டு பெண் கூரல் மீன்கள் சிக்கின. சுமார் 51 கிலோ எடை கொண்ட இந்த இரண்டு மீன்கள் கிலோ ரூபாய் 2500 வீதம் ரூபாய் 1,27,500க்கு ஏலம் போனது. இந்த கூரல் மீனை உணவிற்காக பயன்படுத்துவதில்லை. கூரல் மீனின் வயிற்று பகுதியில் காற்றுப்பை, ரப்பர் டியூப் போன்ற வடிவத்தில் நெட்டி காணப்படும். இந்த நெட்டியை பீர், ஒயின் போன்ற மதுபானங்கள் மற்றும் ஜெல்லி மிட்டாய் போன்றவைகளை சுவையாக்கவும் கெட்டுப்போகாமல் இருக்கவும் பயன்படுத்துகின்றனர். கிழக்காசிய நாடுகளில் இந்த நெட்டிகளை கொண்டு விலை உயர்ந்த சூப் தயாரிக்க பயன்படுத்துவதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். மீனவர்கள் வலையில் சிக்கிய இரண்டு மீன்களுக்கு 1.27 லட்சத்திற்கு விற்பனையானது மீனவர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.